ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தலைவலி அடிக்கடி headache வந்துகிட்டே இருக்குது. அது ஒரு பக்க தலைவலி, இரண்டு பக்க தலைவலி மாறி மாறி வருது. அதே மாதிரி முதுகும் அந்த முதுகுத்தண்டு பிடிப்பாக இருக்கின்றது. வலி எல்லா பகுதியிலையுமே, அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு மூன்று பகுதியிலையும் அப்பப்போ வலி ஏற்படுகின்றது. இதற்கு என்ன தீர்வு? பொதுவாகவே மன அழுத்தம், மன இறுக்கம் இருக்கும் பொழுது நமக்கு கழுத்து முதுகு வலி, கழுத்து தசைப்பிடிப்பு ஏற்படும். உடலுக்கு எந்த ஒரு பயிற்சியுமே பண்ணலை அப்படின்னா நடுமுதுகில் பிடிப்பு ஏற்படும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கலை அப்படின்னாலும் நடுமுதுகில் வலி ஏற்படும். அதே மாதிரி கோநாடு சுரப்பி ஒழுங்காக இயங்கலைன்னா அடிமுதுகில் வலி ஏற்படும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மன இறுக்கத்தை நீக்கக்கூடிய முதிரைகள், மன அமைதியை தரக்கூடிய முதிரைகள், அதே மாதிரி முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய முதிரைகள். இதை நீங்கள் அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முதல்ல நமக்கு டென்ஷன், டிப்ரெஷன் நம்ம உடம்பு விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். அந்த டென்ஷன், டிப்ரெஷன் நீங்கினாலே, மன அமைதி கிடைத்தாலே உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லா செல்களும் நல்ல பிராணசக்தியை வாங்கி அந்த அசுத்த காற்றை வெளியேற்றக்கூடிய அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். இதற்கும் நுரையீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம கவலை படப்படப்பட வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸினுடைய கெப்பாசிட்டி ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படும். அப்போ பிராண தடை தான் ஹெட்டேக்குக்கு காரணம். மன இறுக்கம் அந்த பிராண தடையினால் ஏற்படுகின்றது. ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக ஒற்றை தலைவலி, இருபக்க தலைவலி வராமல் வாழ முடியும். முதுகு பகுதி முழுக்க ஒரு வலி ஏற்படுத்தி பாருங்க, அந்த வலியும் நமக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கும். இந்த பிரச்சனை உள்ளவங்க தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு இல்லை, எல்லாருமே பயிற்சி பண்ணலாம். இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க, இந்த பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மன இறுக்கம், டிப்ரெஷன், டென்ஷன் வராமல் நூற்றி இருபது ப்ளஸ் நம்ம சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் பத்மாசனம், சசங்காசனம் இரண்டு ஆசனம் பார்க்க போகிறோம். முதல் ஆசனம் பத்மாசனம் பார்க்க போகிறோம். இது செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக பொறுமையாக மடித்துக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. முதுகுத்தண்டு நேராக இருக்கின்றது. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது.
இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் இருக்கலாம். முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஒரு முப்பது செகண்ட் இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. கால் மத மதப்பு ஏற்பட்டுச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஒரு நிமிடம் இருந்துக்கலாம் பத்மாசனத்தில். அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இது டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். ஒற்றை தலைவலி இரட்டை தலைவலி நீக்கக்கூடியது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டு சசங்காசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே சசங்காசனம் பண்ணுறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிழக்குனீங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கீழே குனியும் போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் அந்த பூமாதேவிக்கு எர்த் பண்ணிட்டோம். நம்ம உடல் மனசில் எந்த டென்ஷன் இல்லை. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ ரெண்டு கையும் நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கையை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நெத்தி தரையில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்ம உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனும் ரிலீஸ் ஆகுது. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு மூன்று பகுதிக்கும் நல்ல பிராண சக்தியை இந்த முதிரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வில் அப்படியே இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடல் மனசில் இருக்கக்கூடிய டென்ஷன், டிப்ரெஷன் அனைத்தும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு மூன்றுக்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். மன அழுத்தம் இந்த முதிரையின் மூலமாக நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். டிப்ரெஷன் அதிகமாக உள்ளவங்க, மன அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்முத்திரை பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மற்ற மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மன அழுத்தம் அனைத்தும் நீங்குவதாக எண்ணுங்கள். மன அமைதி பெற்றுக்கொண்டிருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் அந்த ஒரு ஆசனத்திலே முத்திரை பண்ணிக்கலாம். தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனி டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரலும் முன்னாடி வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சின்முத்திரை பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். முதுகுத்தண்டு முதுகு வலி நீக்கக்கூடிய நிலையும் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.